அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு ரவா பாயாசம், கருப்பு கொத்துக்கடலை சுண்டல் ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சுண்டல் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் கருப்பு கொத்துக்கடலையை நான் வந்து ஒரு 12 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை எப்படி பாயில் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். குக்கரில் அந்த சுண்டலை அப்படியே அந்த ஊறின தண்ணியோடையே நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த தண்ணியில் தான் அவ்வளோ சத்து இருக்கும், அதனால் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு மஞ்சள் பொடி நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 4 விசில் வந்து ரெடி ஆகட்டும். விசில் போட்டுடலாம்.
4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கிடுத்து நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்மளோட கொத்துக்கடலை எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இங்கே வந்து நல்லா ஒரு அகலமான ஃபில்டரில் அப்படியே இந்த தண்ணியோட அந்த சுண்டலை நம்ம அப்படியே வந்து ஆட் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லாமே நல்லா ட்ரைன் ஆகி வரணும். அதனால் ஒரு 5 மினிட்ஸுக்கு இதை வந்து அப்படியே விட்டுருங்க. தண்ணி எல்லாமே நல்லா ட்ரைன் ஆகட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து வதக்கலாம். இப்போ இங்கே நம்ம வதக்கிறதுக்கு கடாயில் வந்து நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்தது கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிடுங்க. எல்லாமே நல்லா தாளித்ததும் நல்லா ஒரு துண்டு ஃபுல்லாக இஞ்சியை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கருப்பு கொத்துக்கடலை சேர்க்குறனால இஞ்சி சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரே ஒரு பச்சை மிளகாயும் வந்து நம்ம ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சுண்டல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிய வச்சுருந்தா அந்த கொத்துக்கடலையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிதமான சுட்டிலே வச்சுட்டு நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்துட்டோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணோடனே லாஸ்ட்டாக கொஞ்சமாக நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய் துருவல் அதையும் வந்து அப்படியே மேலாக சேர்த்துருங்க. தேங்காயை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு பரட்டு மட்டும் பரட்டிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். லேசாக ஒரு தடவை மட்டும் கலந்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட கருப்பு கொத்துக்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆகிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்வீட்டு ரவா பாயசம் பண்ணுறதுக்கு கடாயில் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து நெய் விட்டுருக்கோம். நெய்யும் வந்து நல்லா உருகிடுத்து. இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி வந்து லைட்டாக வறுபட வர ஆரம்பிக்கும் போது இப்போ இதில் நல்லா திராட்சையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா செவந்து வரணும். திராட்சையும் வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். அது வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளோட முந்திரி திராட்சை எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துடுது. இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணுவோம். அதனால் முந்திரி திராட்சையை தனியாக ஒரு கப்பில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே அதே நெய்யிலே வந்து நான் இன்றைக்கி 1/4 டம்ளர் வந்து ரவை சேர்த்துருக்கேன். இந்த ரவையை வந்து அந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ரவை வந்து நல்லா வறுபட்டு வரணும். ஒரு 2 to 3 minutes இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா வறுபட்டு வந்ததும் இப்போ இதில் தண்ணி சேர்க்கலாம். எந்த டம்ளரில் வந்து நம்ம ரவை எடுத்தோமோ அதே டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவை வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கலாம். பாருங்கள், ரவை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1/4 டம்ளர் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். 1/4 டம்ளர் ரவைக்கு வந்து நான் இன்றைக்கி 1/4 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு கூட குறைச்சி நீங்கள் பார்த்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட கலந்து விட சர்க்கரை சேர்க்க சேர்க்க நல்லா நெகிழ்ந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் நான் இன்னும் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் நல்லா சூடான வெந்நீரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து பாருங்கள், எல்லாமே நல்லா கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வறுத்து வச்சுருந்தா முந்திரி திராட்சை அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதில் லாஸ்ட்டாக தான் பால் சேர்ப்போம். இப்போ இங்கே வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் பால் சேர்க்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆகிடுது. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து நல்லா காய்ச்சி ஆறுன பால் அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும், கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஸ்வீட் ரவா பாயாசமும் வந்து ரெடி ஆகிடுது. இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகருக்கு ரெடி பண்ண பாயாசம் சுண்டல் ரெண்டையுமே வந்து நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ரெசிபிஸையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.